இது not necessary to be recorded.
ஓகேவா?
ஓகேவா? டிஸ்டர்ப் ஆகுதா?
ரெடியாப்பா?
Start.
Start sir.
விழாவுக்கு அழைப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழா என்பது எங்கள் K K R E N T ஆஸ்பத்திரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரொம்ப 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 முக்கியமானது. இந்த இதை பொறுத்த வரைக்கும் நான் பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். இது என்ன அப்படின்னா, தொண்டையில் கேன்சருங்கிறது புற்றுநோய் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அது தொண்டையில் முழுங்க முடியல, இருமல் இருக்குது, மூச்சு விட முடியல, இருமுனா ரத்தம் வருது, அது மாதிரி சிம்டமெல்லாம் இருந்ததுன்னா தொண்டை கேன்சர் இருக்குமோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம போய் டாக்டர் பார்ப்போம். தொண்டையில் ரத்தம் வர்றதுக்கு எத்தனையோ காரணம் இருக்கலாம். ஆனால் இந்த கேன்சர் வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கொடியது. அதனால் பேஷண்ட்டோட சிம்டம் ரொம்ப அதிகமாகி பேஷண்ட் கொஞ்ச நாளில் இறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. தொண்டையிலேயே ரெண்டு ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். ஒன்று வந்து இந்த காற்று மூச்சு விடுற சம்மந்தம், அது சம்மந்தமானது. மேலே குரல் வழியில் ஆரம்பித்து, that is voice பாக்ஸில் ஆரம்பித்து, அப்புறம் ட்ரெக்கியா அல்லது விண்ட் பைப்புன்னு பேர், காற்று குழாய், அப்புறம் லங்ஸ் போகுது. அடுத்த பா பாகம் வந்து மேலே லேரிங்ஸ்னு பேர், ஹைப்போஃபேரிங்ஸ்னு பேர். ஹைப்போஃபேரிங்ஸ்லேருந்து இந்த oesophagus, food pipe, food pipe இல்லை இசாபகஸ் சொல்கிறோமே, உணவு குழல், உணவு குழாய் வழியாக ஸ்டமக்கு போகுது. இந்த ஜங்ஷனில், அதாவது அந்த உணவு குழாய் ஆரம்பிக்கிற இடத்துல வர கேன்சர் ரொம்ப ரொம்ப கொடியது. Because அது ஒரு சைலண்ட் ஏரியான்னு சொல்லுவோம். ஏன் சைலண்ட் ஏரியா அப்படின்னா, அது வந்து ரொம்ப அகலமாக இருக்குது. நமக்கு வேண்டியது வந்து ஒரு நேரோ பேசேஜ் தான் வேண்டியிருக்கு. அதனால் என்ன ஆகுதுன்னா, அதில் வர்ற கேன்சர் வந்து ரொம்ப நாளைக்கு ஒன்றும் பெரிய சிம்டம் இருக்காது. கேன்சர் பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பேஷண்ட் ஒன்றும் அதை பற்றி ஒரி பண்ணவே மாட்டான், தெரியாது, அவனுக்கு தெரியாது. ஸோ நாள் ஆகி எப்போ வந்து இந்த கேன்சர் முக்கால்வாசி த்ரோட்டை அடைக்குதோ அப்போ தான் அந்த மூச்சு விழுங்குறதுக்கு கஷ்டப்பட்டு அவங்க வந்து டாக்டர்கிட்ட வருவாங்க. அப்போ வந்து எப்போ தொண்டையில் விழுங்க முடியல, கொஞ்ச நாள் போனால் விழுங்குனா வலிக்குது, அப்புறம் கொஞ்ச நாள் ஸ்பிட் பண்ணால் ப்ளட் இருக்குது, அதில் கொஞ்சம் ப்ளட் இருக்குது, அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் போனால் அது அந்த தொண்டையில் இருக்கிறது வந்து காற்று இது உணவு அது வாய்ஸ் பாக்ஸ் பேச்சு பேச்சு குழல் அதை அடைக்கிறதுனால குரல் மாறுது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அந்த லேரிங்ஸ் அல்லது வாய்ஸ் பாக்ஸை அடைக்கிறதுனால மூச்சு விட முடியல. முதல்ல கொஞ்சமாக மூச்சு விட இருக்கும், குரல் வாய்ஸ் மாறும். இன்னும் போக போக போனால் கம்ப்ளீட்டாக மூச்சே விட முடியாது. திடீர்னு வருவாங்க ஸ்ட்ரைடர் அப்படின்ட்டு. இந்த ஆஸ்மாவில் வர மாதிரி பேச்சு வந்து மாறி இருக்கும். அதே சமயத்தில் மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. ஸோ ஏதோ சில சமயத்துல எல்லாம் இந்த ஸ்ட்ரைடருங்கிறது வந்துன்னா அப்போ வந்து நாங்கள் ஒரு தொண்டையில் இங்கே கழுத்தில் ட்ரெக்கியாஸ்டமின்னு ஓப்பன் ஓட்டை போட்டு தான் பேஷண்ட் மூச்சு விட முடியும். இதுக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னா கரண்ட் கொடுக்கலாம், கீமோதெரப்பி கொடுக்கலாம். இப்போ எல்லாம் இந்த காலத்தில் வந்து ரேடியோ தெரப்பி அண்ட் கீமோதெரப்பி ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. நான் பேசுகிறது டுவெண்ட்டி டூ இயர்ஸ் அகோ, என்னோடய ட்ரைனிங் எல்லாம் இன்னும் தேர்ட்டி இயர்ஸ் அது அந்த மாதிரி டைமில். அப்போ வந்து மோஸ்ட்லி இது they thought it's only radiotherapy chemotherapy கொடுத்தாங்க ஏர்லி கேஸுக்கு and some good result also. But கொஞ்சம் லேட்டாக வந்தால் ரேடியோ தெரப்பியோ கீமோதெரப்பியோ ஒன்றும் எஃபெக்ட் இல்லை. ஸோ அந்த கேஸில் ஆப்ரேஷன் தான் பண்ணணும். ஆப்ரேஷன் பண்ணும்போது குரல் வலியில் இருக்கிற குரல் வலியும் இந்த த்ரோட் பகுதியும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த கேன்சர் எடுக்கும்போது கேன்சர் கூட அந்த குரல் வலியும் சேர்த்து தான் எடுக்கணும். ஸோ குரல் வலி இல்லை, அந்த மேல் பகுதி உணவு குழாயோட மேல் பகுதி இல்லை, அப்போ பெரிய கேப் இருக்குது. டங்கிலேருந்து நாக்கிலேருந்து இந்த கீழே இருக்க உணவு குழாய் வழியே வரைக்கும் பெரிய கேப் இருக்குது. அந்த கேப்பை வந்து நம்ம அடைச்சா தான் அவனால் நார்மலாக சாப்பிட முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த உணவு குழாயை மேலே இழுத்து தைக்க முடியுமான்னு பார்த்தா முடியல. ஏன்னா உணவு குழாய்க்கு ரத்த குழாய் வந்து சிறு சிறு குழாயாக வர்றதுனால அது ஒரு one and half inch mobilise பண்ணாவே அது உயிர் வாழாது, that is கெட்டு போயிடும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படி யோசனை பண்ணால் வயிற்றை ஓப்பன் பண்ணி வயிற்றை மொபிலைஸ் பண்ணி, மொபிலைஸ்னால் நல்லா அந்த அடைப்பெல்லாம் எடுத்துட்டு ஸ்டமக்கை வந்து மேலே கழுத்துக்கு கொண்டு வந்து ஸ்டமக்கில் புதுசாக அந்த இசாஃபகஸ்ங்கிறத ஃபுட் பைப் எடுத்துட்டு ஸ்டமக்கில் ஃபண்டஸ்ங்கிற இடத்துல ஒரு ஓட்டை போட்டு அதை வந்து த்ரோட்டுக்கு அது டங் பேஸுக்கு தைக்க தைச்சிடுறோம். ஸோ பேஷண்ட் சாப்பிட்டா சாப்பாடு நேராக வாய் அந்த நேராக ஸ்டமக்கு போயிடுது, ஃபுட் பைப் இல்லை. ஸோ ஃபுட் பைப் இல்லாமல் உணவு குழாயிலேயே உணவு குழாயும் இல்லை, patient is able to eat.
பட் அப்போ வந்து வாய்ஸ் பாக்ஸ் எடுத்துட்டதுனால எப்படி பேசுவாங்க? பேசுகிறதுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம், ஒரு காற்று குழாய்க்கும் ஸ்டமக்குக்கும் ஒரு புது ஓட்டை போடுறோம். அதுக்கு பேர் ஒரு fistulous opening. So and patient வந்து அந்த ட்ரெக்கியா வந்து ப்ராட் அவுட் அண்டு வெளியே வந்து சூச்சர் பண்ணுறோம். So there is an opening through which patient is breathing, and when after அந்த இது கம்யூனிகேஷன் பண்ண அப்புறம் பேஷண்ட் இதை அடிச்சுக்கிட்டு மூச்சு விட்டால் பேசினார்னா லங்லேருந்து வர்ற நுரையீரலேருந்து வர காற்று காற்று குழாய் வழியாக வந்து அந்த சின்ன ஓட்டை வழியாக வாய்க்கு வ ஸ்டமக்கு போகுது. அங்கே வந்து ஒரு வாய்ஸ் உற்பத்தி ஆகுது. ஸோ அதனால் பேஷண்ட் நல்லா வாயால் பேசுகிறாரு, வாயால் சாப்பிட்றாரு, வயிற்றால் பேசுகிறதும் நார்மலாக இருக்குது. ஸோ அவ்வளோ பெரிய ஆப்ரேட் பண்ண அப்புறம் கூட பேஷண்ட் சாப்பிட முடியுது, பேச முடியுது, normal condition and cancer கம்ப்ளீட்டாக க்யூர் ஆச்சுன்னு சொல்லலாம். நார்மலாக இந்த ஆப்ரேட் பண்ணவங்க வேறு இந்த பேஷண்ட் வந்து நார்மலாக ஈவன் ஏர்லியாக வந்திருந்தால் கூட, ஆக்சிடெண்ட்லாம் கண்டுபிடிச்சி ஏர்லியாக வந்தால் கூட இந்த ஆப்ரேட் பண்ணணும்னா அல்லது என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் ஒரு fifty percent of the patient die within a year. வேறு இந்த பேஷண்ட்டு இவர் எப்போ நார்மலாக இருப்போம், எப்போ நல்லா பேசுவோமா, நல்லா சாப்பிட முடியுமா அப்படின்னு இவர் நினச்சி கூட இருக்க மாட்டார். நல்ல வேலையாக அவர் இப்போ வந்து கேன்சர் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி போச்சு, நார்மலாக பேசுகிறாரு. நார்மலாக பேசுகிறாரு. ஏன்னு சொல்கிறேன்னா அவர் வந்து ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறாரு. ப்ரொஃபஷன் ப்ரொஃபஷன் வந்து டீச்சர் டீச்சர் அது கூட first to fifth standard. So அது மாதிரி சில்ட்ரனுக்கு டீச் பண்ணுறது டிஃபிகல்ட்டு, பட் அது பண்ணுறாரு. நல்ல சந்தோஷமாக இருக்கார். ஃபேமிலி நல்ல சேலரி வருது, குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ இது இந்த ஆப்ரேஷன் இல்லாமல் இருந்திருந்தால் அவர் வந்து எப்போ செத்து எப்போ போயிருப்பார். இப்போ இந்த ஆப்ரேஷன் பண்ணி பண்ணதுனால தான் அவர் இப்போ நல்லா இருக்கார். இன்னும் நல்ல மெனி மோர் இயர்ஸ் நல்லா ஹாப்பியாக இருப்பார். வேறு ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. நமக்கு சாதாரண மனுஷனுக்கு எப்படி வருதோ அது மாதிரி இருந்தால் தான்.
During the speech, he can speak, he can do whatever he likes. And second thing is he is assisted by some other assistant to speak more with people, the students. Otherwise, normally he speaks well because he is having two doctor, two engineers, and he is having a normal life.
என்ன sir?
Primary school education, all the subjects.
All subjects.
Primary, first standard to fifth standards.
அது first to fourth.
Okay.
Pain வந்து இருக்குது. அவருக்கு எந்த மாதிரி இருக்குது?
Almost is almost normal person.
Okay
அதனால் நீங்கள் நார்மல் நினச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ பண்ண முடியுமோ அதில் அப்படி அபவுட் எயிட்டி பர்சன்ட் அது மாதிரி தான் பண்ணுவார். பேச முடியும், மீட்டிங்கில் கூட பேச முடியும். அவர் எலெக்ஷன் டியூட்டியில் கவர்மெண்ட் வந்து collector of Andhra Pradesh appointed for election duty. அப்போ கூட அவர் நல்லா தான் டியூட்டி நல்லா பண்ணியிருக்காரு.
ஓகே சார். இப்போ இவர் ஏஜ் கேட்டகரிக்கு இப்போ இந்த ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க சார்.
Okay sir.
எந்த ஏஜ் வரைக்கும் இந்த இந்த மாதிரி ஆப்ரேஷன் வந்து பண்ண முடியும்?
ஏஜ் வந்து is no criteria. ஒரு ஜெனரல் கண்டிஷன் எப்படி இருக்குது, கார்டியாக் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, சுகர் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னு தான். ஒரு பேர் ஸ்டமக்கை வந்து நெக்குக்கு கொண்டு வந்து ஆப்ரேட் பண்ண அப்புறம் இது கேன்சருக்காக பண்ணுறோம். இதே டெக்னிக் தான் இப்போ கூட இது மாதிரி கேஸுக்கு ரொம்ப பரவலாக இதான் பண்ணுறாங்க. இந்த ரீஜனல் கேன்சர் வந்தால் ஃபஸ்ட் சாய்ஸ் வந்து ஸ்டமக்கு. அப்படி இல்லைன்னா அந்த சிறுகுடல்னு சொல்கிறோமே ஜெஜுனம், அதை எடுத்து அதில் ஆர்ட்ரி வெயின் அதை அனஸ்டமோஸ் பண்ணிட்டோம்னா அந்த செக்மெண்ட் யூஸ்வலி எல்லாம் நல்லா வேலை செய்யும். ஸோ அது மாதிரி பண்ணலாம். பட் அது ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா அதுக்கு கரெக்டாக ஆர்ட்ரி கண்டுபிடிக்கணும், அதுக்கு தகுந்த வெயினை கண்டுபிடிக்கணும், அது அதுக்கு தகுந்த நெக்கில் அதுக்கு ஆர்ட்ரி வெயின் இருக்கணும், அதுக்கு மைக்ரோஸ்கோப் வச்சு அனஸ்டமோஸ் பண்ணணும். அப்போ பண்ணால் கூட அதில் ஃபெயிலியர் ஆக சான்ஸ் இருக்குது, டைம் அதிகமாகுது. பட் இப்போது stomach is the favourite treatment. இதை வந்து இங்கே வர்ற கேன்சர் எல்லாத்துக்குமே இது பண்ணலாம். Very important. Actually ஒரு இன்ட்ரெஸ்டிங், நான் லண்டனில் ஒர்க் பண்ணும்போது மார்னிங் எட்டு மணிக்கு ஆப்ரேஷன் ஆரம்பிப்போம். நாங்கள் வந்து அப்டமன் ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்து முடிச்சுட்டு மத்தியானம் சாப்பாட்டுக்கு போயிடுவாங்க அவங்க சர்ஜன்ஸ். அப்புறம் நானும் டக்ளஸ் ஏஞ்சலும் வந்து கழுத்து ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிப்போம். ஒரு நாலு மணிக்கு நாங்கள் ரெடியாக இருப்போம். ரெண்டு டீமும் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம். ஸோ காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்தது நாலு மணி அது மாதிரி ஆகி போயிடும். ப்ளஸ் இங்கெல்லாம் நாங்கள் வந்து ரெடியூஸ் the timing, ஒரு ஃபைவ் ஹவர்ஸில் ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸில் முடிச்சிடுறோம். ஸோ ரெண்டு சர்ஜனு ஒரே team at at a time ஆரம்பிக்கிறோம். ஒரு five hours, maximum five hours, even four and half ஹவர்ஸில் கூட முடிச்சிருக்கோம். So I can say we have done better than English England at the time.
Okay sir. Thank you sir.
ஏங்க பேச.
Try பண்ணாங்க. பட் இது பார்த்தீங்கன்னா இது ஆல்மோஸ்ட்.